கிளப்புங்கள்.
தேவதைங்களா இறங்க போதுடா. அதோ பா.
பின்னாடி அலைஞ்சு நீ நாக் அவுட் ஆயிட்டாதான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது.
என்னடா மச்சான் இந்த மூஞ்சிய போய் ஹனி சனின்னு கொஞ்சிட்டு திரியிற?
என்னோட உடம்புக்குள்ள நரம்பு வெடிக்குது.
யாரு என்னடா குறை? அட
புதன் மேடு சுக்கிரன் மேடு ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு.
நாங்க ஏற வரல, இறக்க வந்திருந்தோம். பந்த காட்டி மிரட்டுறேன்.
ஏன்டா பயப்படுற? வேற பரம்பரையா நம்மளது.
நான் கல்ல பார்த்தாலே பயப்படுவேன் மச்சான். அவனை பார்த்தாலே எனக்கு ஒரே பதட்டமா வருது மச்சான்.
ஏய், இப்ப உனக்கு வர வேண்டியது பதட்டம் இல்லடா, கோபம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
செந்தில் சார்
யார் பேசுறதுங்க சார்?
ஐயா இல்லையாமா?
ஐயா மேல படுத்திருக்காருங்க சார்.
புரியல.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமா சார்.
அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
அம்மா கீழே படுக்க வச்சுட்டு ஐயா மேல படுத்திருக்காருங்க சார்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
என்ன காரா இது? கியா காரு. என்னடா இது?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறியா நீ? ஐயோ,
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இலை ரெண்டுத்தையும் சேர்த்தா தெரியலையே.
நீயே சொல்லு.
அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
இது இலை, இது கியா, ரெண்டுத்தையும் சேர்த்தா இலக்கியா.
மறுதலையா போறதுக்கு இப்பெல்லாம் யோசிக்கிறாங்க பாரியா. ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு. என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
வாடி வாடி நட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்க.
எந்த தொகுதியில நின்னாலும் நான் அங்க எதிர்த்து நிக்கிறேன்.
இந்த சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இந்த ஓரத்துல நில்லு, நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா.
அந்த பிராண்ட நான் கிழி கிழின்னு கிழிச்சு காட்டுறேன்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
7 மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பாதி மூஞ்சிய காணா. கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
கடவுளே, உன்னை பெத்தெடுக்குவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும்.
உன்னால நான் துடிக்கிறேன். என்ன
எதுவரை நான் என்பது எதுவரை எதுவரை நாம் என்பதும் அதுவரை அதுவரைதான். டுக் டுக் வாழ்வென்பதும் ஒரு
நீங்க இல்ல அப்படி ரசிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லப்பா.
காதல் வரும் ஒரு முறை ஒரு முறை தான். டுக் டுக் கண்ணுல உன் கண்ணுல போய் காதல் நாடகம் ஏன்?
Why black? Ah, same black.
ஏய் இன்ஸ்டாகிராம காலையில பாக்குறேன்டா பஸ் ஸ்டாண்ட்ல.
அழாம பேசுறா.
ஹலோ, இப்ப அழுதது அவ இல்ல, நான்.
ஏன்
அவ கதையை கேட்டு என்னால தாங்க முடியும்.
திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றாடா. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
முகர கட்டைங்க இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
मुझको देख के ऐसे हुआ क्यों है हैरान तू।
ஏங்கப்பா ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
என்னையா சொல்றீங்க?
வெயிலு ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
ஆரம்பிச்சுட்டாங்களே, ஆரம்பிச்சுட்டாங்க.
இருந்தாலும் கும்முன்னு இருக்காங்க.
வெரி ஸ்மார்ட்யா.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இல்ல நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காத.
ஏன் எடுத்துக்கிறேன்?
இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண.
சார், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா உங்க அறிவிலியா?
சின்ன பைகிளி
ஏன் உனக்கு இந்த வேலை?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியல.
எனக்கு இப்போ காதல் யூனிவர்சிட்டி.
அடி நெஞ்சுக்குள்ள
Door lock.
Hello, மூட வேண்டியது நாங்க.
அந்த பழக்கம் தான் உங்களுக்கு இல்லையே.
நான் சின்ன பொண்ணு, கொஞ்சம் பார்த்து பிடி.
சூப்பரா இருக்குப்பா, என்கிட்ட கொஞ்சம் அனுப்புப்பா.
பீஸ் செம்மையா இருக்குது. அது ஏன் பீஸ் புத்தா?
ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னைக்கு நான் குத்துக்கிறேன் பாஸ்.
சோலி முடிச்சு.
ஏன் பாட ரெடியா?
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே.
ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
அழகு மிகுந்த ராஜகுமாரி வேகமாக போகிறார்.
எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா.
காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில்.
பின்றாம்பா பின்றாம்பா. தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
பொட்டி போட சொல்லுப்பா மெக்கானிக் மாப்பிள்ள தினம் கழட்டி.
என்னையா இது, பேண்ட் கூட போடாம வந்துட்டீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மச்சா கீழே ஃப்ரீயா விட்டுருக்காரு. ஃபிகரா?
ஒரு வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா.
கரும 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 கரும, காலை பாரு, கருகி போன டிரான்ஸ்ஃபார்மர் இருக்காடா.
உன் சூத்தறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.